தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நம் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. மொத்தம் ரெண்டரை ஏக்கருங்க. இது ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் புஞ்சை வரும், மீதி ஒன்றரை ஏக்கர் வந்து நஞ்சை வருங்க. அருமையான சைட்டு. இங்கே பாருங்கள், ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுவதற்கு தரமான சைட்டு. ஊரை ஒட்டி தான் சைட்டு அமைஞ்சிருக்குது, ஊரை ஒட்டி தான் இருக்குதுங்க. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி வந்து உங்களுக்கு வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேரூர் ஒரு இருபது கிலோமீட்டர் வரும். அருமையான சைட்டு. இங்கே பாருங்கள், இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டுங்க. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு வந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் வரும். பாருங்கள், வீடுங்கள்லாம் அருகாமையில் தாங்க இருக்குது. ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, இல்லை ஒரு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டுங்க. இதில் கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. உங்களுக்கு சைட்டுக்குள்ளே போய் காட்டுறேன். சைட் இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட பேசிக்கலாங்க. இது ரெண்டரை ஏக்கருங்க. இது ஒரு ஏக்கர் மட்டும் புஞ்சை வரும், ஒன்றரை ஏக்கர் வந்து நஞ்சை வருங்க. இது கிணறு வந்து நல்லா வளமான கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. ஃபிக்ஸடாக வந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்லேருந்து காஞ்சிபுரம் வந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு ஒரு நாற்பது வருங்க. இதாங்க கிணறு. இதுதான் அருமையான கிணறு. தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், இதுதான் ஒரு அருமையான கிணறு. இது இதில் ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது, ஒரு செட்டு இருக்குதுங்க. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க, ஊரை ஒட்டி தான் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இடம் வந்து ஒரே ஸ்கொயர் தாங்க. ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை விவரங்களை வந்து ஓனர் ரெண்டு வந்து பேசிக்கலாங்க, குறைச்சி பேசிக்கலாம். ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாங்க இது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர் ரெண்டு பேசிக்கலாம். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான நேர்மையான முறையில் விற்று தரோம். நம்ம வந்தவாசி டு வடூர் போகிற மெயின் ரோட்லேருந்து நமக்கு வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் உட்புறமாக தான் தாங்க வருது. மிஸ் பண்ணுறாதீங்க, ஊரை ஒட்டி தான் இருக்குது. அருமையான சைட்டு. ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாங்க ஃபிக்ஸடாக. வழியெல்லாம் வந்து ப்ராப்பராக தாங்க இருக்குது. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.